ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட கூத்தாட காத்தாட குளிக்குது ரோசா நாத்து தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ஏ குளிக்குது ரோசா நாத்து தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. வலைதள உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது ரெடி ஸ்டார்ட் சேனலின் காதலும் கவிதையும் நாலாவது பாகம். இதற்கு இதை பார்ப்பவர்கள் இதற்கு முன்பாக மூன் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாகங்களை பார்த்துவிட்டு பாருங்கள். அப்போதுதான் இந்த கதை உங்களுக்கு புரியும். இது பிடித்திருந்தால் ஒரு கமெண்ட் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆஹ் நன்றி. கதைக்குள் போவோம். கனியும் அவளது அக்காவும் கிண குளிப்பதற்காக கிணத்தடிக்கு வந்து விட்டார்கள். அப்படியே கிணற்றில் நீர் தழும்பி நின்றது. ஆஹ் அங்கு கிராமத்து சிறுவர்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் அதிலே தொப்பு தொப்பென்று குதித்து குதிப்பதுமாக கும்மாளம் விடுவதாக மேலே ஓடி ஓடி வந்து மீண்டும் மீண்டும் குதித்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த கனிக்கோ மெதுவாக உள்ளுக்குள் ஒரு ஆசை வந்தது. நாமும் இதை மாதிரி குதிச்சு குளிக்கலாமோ என்று எண்ணினாள். ஏனென்றால் அவளுக்கு ஏற்கனவே நீச்சல் தெரியும். மெதுவாக அக்காவிடம் சென்று அவளின் காதுகளில், அக்கா அக்கா நானும் குதிச்சு மேல வரட்டா என்று மெதுவாக கேட்டாள். ஆ, என்னது கிணத்துல குதிக்க போறியா? பொட்டப்பிள்ளை மாதிரி அடக்க ஒழுக்கமா தொட்டியில உள்ள தண்ணியில குளிச்சுட்டு போவியா, கிணத்துல குதிப்பியா? நான் அப்பாட்ட போய் சொல்லிடுவேன் பாத்துக்கோ என்று மிரட்டினாள். கனி மிகவும் அமைதியாகி போனாள். அக்காவின் குரலை கேட்டு அப்படியே அமைதியாக உட்கார்ந்து அங்கே குதித்து குதித்து கும்மாளமிடும் சிறுவர்களை பார்த்து அப்படியே வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த சிறுவர்களுக்கு கீழேயும் அந்த கிணற்றுக்குள் அந்த மீன்கள் அழகழகாக நெளிந்து செல்லும் அந்த காட்சிகளையும் கனி பார்த்து கொண்டு அப்படியே அமைதியாக ரசித்துக் கொண்டே இருந்தாள். அக்காதான் அந்த ரசனையை கலைத்து, சரி சரி வா வா, தொட்டியில தண்ணி விழுது, நீ வந்து சேலையை முக்கி சோப்போடு, அக்கா அலசி அலசி அதை டப்புல வைக்க, வீட்டுல போய் காய போட்டுக்கலாம் என்று கனியின் மௌனத்தை கலைத்தாள். கனி பாதி கோபத்துடனும் பாதி ஒரு அப்படியே அமைதியாகவும் சென்று அங்கே தொட்டியில விழும் தண்ணீரில் சேலைகளை முக்கி சோப்பை போட்டு அதை அக்காவிடம் கொடுத்தாள். அவளும் அதை தண்ணீரில் அலசி அலசி அவர்கள் கொண்டு வந்திருந்த டப்பில் வைத்து அவர்கள் கொண்டு வந்த சேலை அனைத்தையும் ஆஹ் சோப்பு போட்டு முடித்துவிட்டு குளிப்பதற்கு தயாரானார்கள். குளிப்பதற்காக ஏற்கனவே இவர்கள் மூவரும் கொண்டு வந்திருந்த ஆஹ் பாவாடையை இடுப்பில் கட்டி குளிப்பதற்கு அங்கே தயாரானார்கள். அப்போது கனியின் மனதுக்குள் ஒரு சினிமா பாடல் வந்து வந்து போனது. ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாடி போல் நெஞ்சி கூத்தாட கூத்தாட காத்தாட குளிக்குது ரோசா நாத்து, ஏ குளிக்குது ரோசா நாத்து, தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து, ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாட.
அடிநாள் பார்த்து நான் வந்தேன் வீம்பாக, உன் பாவாடை பூவில் நான் காம்பாக காம்பாக வீம்பாக செவ்வாழையே ஏ, உன் வீட்டு செவ்வாழை என் கைகள் பட்டாலோ குலை ரெண்டு தள்ளாதோ வா முல்லையே. ஆத்தாடி பாவாட காத்தாட காத்தாட குளிக்குது ரோசா நாத்து தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. ஏ குளிக்குது ரோசா நாத்து தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.